ஹல்லேலூயா. நன்றி பிதாவே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிறவர். அவர் இஸ்ரவேலை ஆசீர்வதே கர்த்தருக்கு பிரியமானது. தேவ ஜனங்கள் 40 வருஷம் வனாந்தரத்திலே கடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் ஒவ்வொரு எல்லைகளை தாண்டி தாண்டி அவர் வருவார்கள். வேதம் சொல்லுகிறது, எமோரியன் ராஜாக்கள், மோவாப்பின் ராஜாக்கள், அநேக ராஜாக்களை மேற்கொண்டு மேற்கொண்டு வருவார்கள். அப்படி வரும் பொழுது மோவாப்பின் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை வருவதைக் கண்டு, இவர்களுடைய கூட்டம் பயங்கரமா இருக்கிறதே, அவர்களோட தேவன் இருக்கிறாரே, நம்முடைய எல்லைக்கு அவர் வந்து விட்டார்கள் என்றால் நம்மளை அவர்கள் அழித்து விடுவார்கள் என்று சொல்லி அவன் கலக்கம் அடைந்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவச்சனமே, உன்னை பார்த்து உனக்கு விரோதமாய் வருகிறவன் பயந்து திகிலடைய வேண்டும். இதுதான் தேவனுடைய சித்தம். பரலோக சித்தம் என்னத்துக்கு? பாதாள உங்களை கண்டு பயப்படணுங்க, நீங்க பாதாளத்தை கண்டு பயப்படக்கூடாது. ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாக வருகிறவன் அவன் பயப்படணும், இவர்களோடு தேவன் இருக்கிறார். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 2வது வசனம், இஸ்ரவேலர்கள் எமோரியர் செய்த யாவும் சிப்ரோனின் குமாரனாகிய பாலாக் கண்டான். ஆமென். ஜனங்கள் ஏராளமாயிருந்தபடினால் மோவாப் மிகவும் பயந்தான். மோவாப் ஆவி பாலாக் பயந்துட்டாங்க. இஸ்ரவேல் வந்து விட்டார்கள். இஸ்ரவேல் புத்திரர்கள் நம்மை கலக்கமடைவார்கள், நம்மளை ஒன்றில்லாம பண்ணிடுவார்கள். அவர்கள் மேய்ப்பர்கள் அல்லவா? எப்படி ஆடுகளை கொண்டு அவர்கள் வயல்களை புல்லுகளை மேய்ந்து விடுவார்கள், அதே போல நம்மை மேய்ந்து விடுவார்கள் என்று அவன் பயந்து கொண்டான். அவன் சொல்லுகிற காரியம் இந்த அதிகாரம் முழுவதும் நீங்க வாசித்து பார்த்தீர்கள் என்றால், அவர்கள் பூமியை மூடி போட்டுவார்கள். அவங்க அவ்வளோ பெரிய காரியத்தை செய்தவர்கள். அவர்கள் எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், எண்ணாகமம் 22:11 வசனம், பூமியின் விசாலத்தை மூடுகிற ஒரு ஜனக்கூட்டம் எகிப்திலிருந்து வந்திருக்கிறது என்று பாலாக் பயந்துட்டான். ஆமென். தேவ ஜனம் பெறுகிறார்கள். இதை பார்த்து பாலாக் பார்க்கிறான், இவங்க விசாலமா இருக்கிறாங்களே, எமோரியனை வெட்டி போட்டாங்களே. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட ஒரு ஆயுதம் இல்லைங்க. அவர்கள் யுத்தம் பண்ணார்கள். எப்படி என்றால் சேனைகள் கர்த்தர் அவரோடு இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு உருவம் அல்ல, தேவன் ஆவியா இருக்கிறார், அவங்களோடு செல்கிறார், போறார். அவர் செய்கிறதை எதிராளி பார்க்கிறாங்க. ஒண்ணு என்ன பண்றான்னு தெரியுங்களா? இவர்களை அழிக்க முடியாது, இவர்களை எதிர்த்தா நம்ம எதிர்த்து நம்மளை ஒன்றும் இல்லாம பண்ணிடுவோம், வெட்டி போட்டுருவாங்க. ஆதலால் இவர்களை சேவிக்கிற தேவனை போல ஒரு மனுஷன் இந்த பூமியில இருக்கிறானா, இந்த தேசத்துல இருக்கிறானா?
வேற எந்த தேவத்தை கொண்டு வந்து இவங்கிட்ட போனாலும், இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட போன தேவ ஜனம் ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை பாலாக் அறிந்து கொண்டான். பாலாக் என்றால் மோவாப்பின் ஆவி, தேவ ஜனம் அல்ல. அப்ப தேவ ஜனம் இல்லாதவர்கள் தேவ ஜனத்தை பார்த்து பயப்படுவார்கள், இவர்களை அழிக்க முடியாது, என்ன பண்ணலாம்னு சொல்லி இவங்க ஜனத்தையே ஒருத்தர் எழுப்புவோம். வேதம் சொல்லுகிறது, உன் குடும்பத்தை அழிக்கணும்னா வேற ஒருத்தர் வர வேண்டியதில்லை. உங்க குடும்பத்துக்கு விரோதமா அந்நியனுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு விரோதமாக அந்நியன் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனால் கிறிஸ்துவர்களுக்குள்ளே எழுப்புவான். அதான் பாலாக்கின் ஆவி. சபைக்குள்ளே தேவ ஜனத்துக்குள்ளே எழும்புவார்கள். எழுப்பி அவன் என்ன தெரியுமா சொல்றான், இந்த ஜனத்தை அவர்களை சபித்து விட்டார்கள் என்றால் நாம் அவர்களை மேற்கொள்ளலாம். இதான் தந்திரம். கிறிஸ்துவ குடும்பத்திலே பிரச்சனைகள் போராட்டங்கள் ஏன் வருது என்றால், குடும்பத்துக்குள்ளே இயேசு கிறிஸ்துவை தெரிந்தவர்களுக்குள்ளே பாலாக்கின் ஆவி மோவாப்பின் ஆவி எழும்பி நமக்குள்ளே போராட்டத்தை கொண்டு வந்து சாபத்தை கொடுக்கிறது. அப்போ தேவன் கோபம் கொள்ளுவார். ஒருவருக்கொருவர் அடிச்சு கொள்ளும் பொழுது, ஒவ்வொருக்கொரு வாக்குவாதம் பண்ணும்போது தேவன் வந்து இவங்களை அழிச்சிடுவார். என்ன தந்திரம் பாருங்க. அதான் பாலாக் பண்ணான். ஒருத்தனை எழுப்புனான், பிலேயாமை எழுப்புனான். பிலேயாமிட்ட சொன்னா, அவர் ஒரு தேவ ஜனம், இஸ்ரவேல் ஜனம் அவன். வாசிப்போம் எண்ணாகமம் 23:1 வசனத்திலே, பிலேயாம் பாலாக்கை நோக்கி, ஹல்லேலூயா. பிலேயாம் என்ற ஒரு தேவ மனுஷன், அவர் தீர்க்கதரிசிங்க. இஸ்ரவேலின் தேவன் அவனுக்கு அவனுடைய தேவன். ஆனால் இந்த மோசேயை பற்றி அவனுக்கு தெரியாது. இன்னொரு இஸ்ரவேல் கூட்டம் இருக்குது எனக்கு தெரியாது. எகிப்திலிருந்து வந்து ஒன்றுமே தெரியாது. பிலேயாமிட்ட சொல்றாங்க, ஆள் அனுப்புறான். சாத்தான் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? மூப்பர்களை அனுப்புறான். பாலாக் என்ன பண்றான்? பிலேயாம் கிட்ட மூப்பர்களை அனுப்பி, வாங்க வந்து இங்க ஒரு ஜனம் இருக்கு, உங்களை போலெல்லாம் ஒன்றும் சொல்லல, இங்க வந்து ஒரு கூட்டத்தை நீங்க சபிக்கணும் சொல்லிட்டான். ஆண்டவர்கிட்ட பேசுறான். ஆண்டவர் சொல்றா, நீ போகக்கூடாது, அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லிட்டார். நான் வரமாட்டேன் என்று சொல்லிட்டான். ஆனா இந்த பாலாக் என்ன பண்ணாதான், பிரபுக்களை அனுப்பினான். அதாவது கனம் இல்லாதவருக்கு நீ மதிப்பு கொடுக்க மாட்ட, கனத்துக்குரியவர் வந்தால் நீ போயிடுவில்லை. இதான் நம்முடைய குடும்பத்தில் நடக்கிறது. மதிப்பில்லாதவர்கள் நம்மிடத்தில் பேசும்போது நம்ம மேற்கொள்கிறோம். மதிப்புக்குரியவர்கள் உலக மக்கள் வந்தவுடனே மரியாதை கொடுத்து அவங்களை போக்கில் போய் நம்ம சாபத்தை சம்பாதிக்கிறோம். அநேக காரியங்கள் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் பிலேயாம் என்ன சொல்லுமா, வந்தான், எல்லாம் பண்ணான், தேவ ஜனத்தை சபிக்கவில்லை. ஏனென்றால் கர்த்தர் சொல்லிட்டான், நீ அவன் சபிக்கக்கூடாது, என் ஜனங்களை குறை சொல்லக்கூடாது, ஒன்றுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். ஏன் தெரியுங்களா? தம்முடைய ஜனங்களுக்காக தேவன் ரத்தம் சிந்த போறார் என்று சொல்லி என் பிள்ளைங்களுக்காக நான் ஜீவனை கொடுக்க போகிறேன். என் பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணாலும் என்ன அக்கிரமம் பண்ணாலும் அவங்க பாவத்தை நான் சுமந்து கல்வாரி சிலுவையிலே மரித்து மூன்றாள் உயிர் தெழுந்துக்க போகிறேன். அந்த கிருபையை ஜனங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் என்று சொல்லி தான் ஆவிக்குரிய இஸ்ரவேல் நாம் எல்லாம் எழும்பினோம். ஆனால் அதை ருசித்த ஜனங்கள் நாம் சாபத்துக்குள் போகாதபடி குடும்பத்தில் சண்டைகள், சச்சரவுகள், ஒழுங்கின்மை ஆவிகள் வரும்பொழுதெல்லாம் எதிர்த்து எதிர்த்து ஜெயம் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உங்க குடும்பத்துல பாலாக்கின் ஆவி வருகிறதா? கனத்துக்குரியவர்கள் வருகிறாங்களா? ஒழுங்கின்மை ஆவி வருதா குடும்பத்துக்குள்ள? சாபத்தை கொண்டு வராங்களா குடும்பத்துக்குள்ள? கவனிங்க. பாலாக்கின் ஆவி வருகிறதா? பிலேயாமே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வதி. குடும்பத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க வாயை திறந்து சபிச்சிடாதீங்க, ஆசீர்வதிங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென்.